Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். நம்ம iit இயக்குனர் காமகோடி என்பவர் சாதாரண நபர் கிடையாது சார். ஐஐடியினுடைய டைரக்டர். அங்கெல்லாம் மற்றவங்க போக முடியாது. பெரும்பாலும் நான் பிராமின்ஸ், பிசிஎஸ்சிலாம் முஸ்லீம்ஸ் யாருமே அங்கே போக முடியாது. அப்பேற்பட்ட அவர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் வந்து பொங்கல் பண்டிகையின் போது சொல்லியிருக்கிறாரு, நம்ம மாட்டு komiyam, மூத்திரம்னு அவர் சொல்லலை, மாட்டு komiyam. ஒரு முறை எங்கள் வீட்டுக்கு சித்தர் வந்தார், எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, மாடு இருக்குல்ல, மாட்டு கோமியத்தை பிடிச்சி குடினாரு, உடனே காய்ச்சல் சரியாயிடுச்சு, இது உண்மை அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதுக்கு வெட்டினரி காலேஜ் சயின்ஸு குரூப்பு, அந்த அமைப்பு, ஆய்வகம் எல்லாருமே கடுமையான கண்டனம் தெரிவித்து, நீ பாட்டுக்கு மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொல்றியோ, ஒவ்வொருத்தரும் குடிச்சனா உடம்புல ஃபுல்லாக குழந்தைகளுக்கெல்லாம் பாக்டீரியா ஃபங்கின் புதுசு புதுசாக ஏதாவது வந்துருமே, இதெல்லாம் ரொம்ப தப்பு, சயின்ஸ்க்கு எதிராக அப்படி ஒரு பிரச்சாரத்தை செய்யாதீங்க, இது கான்ஸ்டியூஷன் படியே தப்புன்னு வந்திருக்கு. அரசியல் கட்சியில எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அறிவியல் அமைப்புகள் ஒரு புறம், political parties what is this வர உடனே பதவியிலிருந்து நீக்குங்கிறாங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
காமக்கோடின்னொன்னே நீங்கள் புரிஞ்சுக்கணும் யார் இந்த காமக்கோடி அப்படின்றது. அந்த பேரை வச்சே உங்களுக்கு தெரியும், யாருன்னு நம்ம சொல்ல வேண்டாம். காமக்கோடினா யார் பேர் வைப்பாங்கன்னு தெரியும். அந்த காமக்கோடியை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது, அவர் யாராக இருந்தாலும் பிரச்சனை. அவர் இருக்கிற இடம் இருக்குல்ல, அது வந்து Indian Institute of Technology. Indian Institute of Technology அப்படின்றது iit அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா டாப் 10 உலக அளவில் இருந்து நோக்கி மேலேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் டாப் 10 யூனிவர்சிட்டி எதுனா அதில் டாப் 9 யூனிவர்சிட்டிஸ் வந்து யூனிவர்சிட்டிஸ் மீன்ஸ் வந்து கல்விச்சாலைகள் வந்து iit தான் வரும். இந்தியாவில் 9 இடத்துல ஐஐடிஸ் இருக்குது. இதுதான் 9 வரும். 10வதாக எது வரும் பார்த்தீங்கன்னா விஐடி, யார் நம்ம வேலூர் விஐடி, அது ப்ரைவேட்.
வெள்ளூர்
இந்த 9ம் கவர்மெண்ட் மத்திய அரசுக்கு சொந்தமான iit, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜின்றது. ஐஐடியில் படித்த உலகம் பூரா அவங்க பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க, பெரிய பெரிய பதவியில். iit முடிச்சிட்டிங்கனாலே நீங்கள் மல்டி மில்லியனர் தான். சாதாரணமாக உங்களுக்கு ஐஐடி அவ்வளோ சீக்கிரம் யாருமே உள்ளே போயிட முடியாது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வதேச அளவில் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டை விட தாண்டிய, ஏன் தாண்டியன்னு சொல்கிறேன்னா, அமெரிக்காவில் உள்ள முக்கியமான ஐடி நிறுவனங்களாக இருந்தாலும் பல்வேறு நிறுவனங்களில் உயர் பதவியில் இருக்கவங்களாம் ஐஐடியில் படித்தவங்க தான். சரியா? ஐஐடிக்கு அந்த அளவுக்கான ஒரு பவர். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அதிகபட்சமாக இருப்பவர்கள் அந்த காமகோடி இனத்தை சேர்ந்தவர்கள் தான். சரியா? இவர்கள் அதிகப்படியாக இருப்பாங்க. அப்புறம் பிசிஎஸ் எல்லாருமே இருப்பாங்க கோட்டா. ஆனால்
இல்லை, அங்கே இடஒதுக்கீடெல்லாம் இல்லை, அதுதான் பெரிய இஷ்யூ ஆகுது.
அங்கே இடஒதுக்கீடு கிடையாது,
யாருமே அப்படி தப்பி தவறி போகிற பிசிஎஸ்சி நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, ஓடி வந்துடுறாங்க.
பண்ணிக்கிறாங்க, இவங்களால் இருக்க முடியாது அப்படின்னு பண்ணி விட்டு காலி பண்ணி விட்டுருவாங்க. அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. இதில் வந்து என்னென்னா, அவர் மதிக்கப்பட வேண்டியவர். ஏன்னா அவர் பதவிக்கும் இந்திய அரசின் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற, அமெரிக்காலே புகழ்பெற்ற ஐஐடியில் டைரக்டராக இருக்கக்கூடிய ஒருத்தர், அவரை மதிக்கணும். அவரை அந்த டைரக்டர் பதவிக்காக அவரை மதிக்கணும். நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் மிகப்பெரிய ஒரு, அதாவது ஏட்டு கல்வியில் மிகப்பெரிய ஒரு படித்து தான் அவர் அங்கே வந்திருப்பார். ரைட்டு. ஒரு இந்திய லெவலில் ஒரு அமைப்பு, ரைட்டு. அப்படி இன்னொரு பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா புரியுதா, கமல் டபுள் ரோல் மாதிரி. நீங்கள் சட்டமன்கையில் என்ன ஒரு படத்தில் ரெண்டு ரோல் நடிச்சிருப்பார்.
அண்ணன் தம்பி தான்.
அண்ணன் தம்பி வருவார்,
ஃபாரினரை ஒரு கமல் லவ் பண்ணுவார்.
வர்றாரு. ஆமாம் ஆமாம், இந்த பக்கம் ஒருத்தர்.
ஸ்ரீபிரியா
இந்த மாதிரி பல படங்கள் நீங்கள் தமிழ். அது மாதிரி சிவாஜி கணேசன், அது மாதிரி இந்த மாதிரி பல்வேறு டூயல் ரோலில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அடிமை பெண்ணாக இருப்பார், அடிமையாக கூண் இருப்பார், இன்னொருத்தர் தெளிவாக இருப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு ரோலாக காமக்கோடியை பார்க்கணும். காமக்கோடியை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஐடி டைரக்டர் மரியாதைக்குரியவர், எல்லாமே ஓகே. இன்னொரு பக்கம் காமகோடி என்ன சொல்லியிருக்கான் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி. மரியாதைக்குரிய காமகோடி வேற, ஐஐடி டைரக்டர், படித்தவர், பண்புள்ளவர், பண்புள்ளவர்னு சொல்ல முடியாது, படித்தவர், பதவியில் இருப்பவர்,
படித்தவர், படிச்ச நீங்க தெளிவா சொன்னீங்க, ஏட்டுக்கல்வியே சிறந்தவர். அந்த வார்த்தை டீகோட், ஏட்டுக்கல்வி.
சிறந்தவர், ஆமாம் இருக்கார். இன்னொரு பக்கம் அந்த காமகோடியை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா பின்லாடன் அட்ரஸ் கேட்பாங்கல்ல வடிவேலு, ஏன் இவ்வளோ டீசெண்டாக இருக்கான், ஃபுல்லான்லாம் போட்டுருவான், பெல்ட்லாம் போட்டு டையெல்லாம் கட்டியிருப்பான். கடைசியில் பார்த்தா அட்ரஸ் பின்லாடன் அட்ரஸ் கேட்டுன்னு வடிவேல் தெரிச்சு போயிடுவான்.
சார் சொல்லுங்க சார், பஸ் பிடிச்சி போகணும் சார், நான் சீக்கிரம்.
போகணும் சார், போகணும் சார், போகணும் சார்மா. யாரா இவன் திருப்பி பார்த்தோன்னா பின்னாடி சட்டி கிட்டிலாம் கிழிஞ்சிருக்கு, பேண்ட்டு கிட்டலாம். டே வருஷத்துக்கு ஒரு கிறுக்க நம்மகிட்ட மாட்டிடான்டான்ற மாதிரி. இதான் காமக்கோடியோட பின்பக்கம் இருக்குது. காமக்கோடியை முன்பக்கம் நம்ம மரியாதையாக சொல்லிட்டோம், அவர் ஐஐடி டேரக்டர். காமக்கோடியோட பின்பக்கம் திருப்பி புரட்டி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா சட்டியிலேருந்து எல்லாமே கிழிஞ்சிருக்கு. அவனாடா நீன்ற மாதிரி வருது.
அவரோட படிப்பை வச்சு வியந்தவெல்லாம் இதை பார்த்து மிரண்டுறான்.
இதை பார்த்து திரும்பி பார்க்குறான், என்னடா பின்லாடன் அட்ரஸ் கேட்குறவனா நீ, இது என்னம்மா அப்படின்ற மாதிரி இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஏன் நம்ம அவன் ஒன்று சொல்கிறோன்னா, சமூகத்துக்கே கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்கிறான்.
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு.
அப்புறம் அவனை எப்படி நம்ம மதிக்க முடியும்?
அவங்க அப்பாவுக்கு ஒரு சாமியார் இந்த மாட்டு மூத்திரத்தை குடின்னு சொன்னார்.
குடிச்சிட்டு போ, உங்கள் அப்பா குடி, உங்கள் தாத்தா குடு, உங்கள் அப்பத்தா குடு, உன் மகனுக்கு கொடு, உன் பேரனுக்கு கொடு, ஃப்ரிட்ஜில் குடிங்க, ஃப்ளாஸ்கில் எடுத்துகிட்டு வந்து காலைல மத்தியானம் உங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்கும் குடி.
குடிச்சோன்னா சரியாயிருச்சாமே, காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஜூஸ் மாதிரி குடி.
உன்னை யார் வேணான்னா 11 மணிக்கு ஒரு டைம் குடி, 3 மணிக்கு ஒரு டீக்கு பதிலாக ஒரு டைம் குடி.
இல்லை, பிஜேபியினர் இதை ஆதரிக்கிறாங்க, இதை ஆதரிக்கிறாங்க அவங்க.
ஏங்க ஒரு வந்து ஆதரிக்கிறான் அப்படின்னா அவனை அவன் தானேங்க, அவனுக்குள் அவன் தானே இவன். இவன் யாரு?
இல்லை இல்லை, tamilisai soundararajanலாம் ஒரு டாக்டர்.
இவன் அவனுக்குள், அவனுக்கு யாரு?
நீங்க வெறுமனே பாஜகன்னு பார்க்காதீங்க.
ஏங்க நீங்க தமிழ் சகோதர
ஒரு டாக்டர் எப்படி ஏற்பாங்க? அவங்க எப்படிங்க அதை ஏற்பாங்க? மாட்டு மூத்திரத்தை
அதெல்லாம் டாக்டரான்னு போய் கேளுங்க. நீங்கள் எங்கே போய் எப்படி அவங்க அப்பா சீட்டு வாங்கினப்ப அந்த கதையெல்லாம் எடுக்க வேண்டியது தேவையில்லாமல் எதுக்கு அதை போய் இழுக்கிறீங்க? கிரகத்தை போய் எப்படி சீட்டு வாங்கினாங்க, எத்தனை மார்க் வாங்குச்சு, என்ன அதை வேணா விடுங்க, அதை விடுங்க, அது ஒரு கிரகம், அது நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். இங்கே காமக்கோடியை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா காமக்கோடி ஃப்ளாஸ்கில் வச்சு குடிக்கலாம், சுட சுட குடிக்கலாம். ஸோ என்ன பண்ணுறான்னா, அவர் ப்ரெஸ் மீட்டை வச்சு எங்கள் முனிவர் வந்தாரா? எந்த முனிவரடா நீ பார்த்த? யாரா முனிவர்? முனிவர்னா யாரா?
சித்தரா முனிவரா
சித்தர்னா யாருன்னு தெரியுமா உனக்கு? யாரோ எவனோ பிச்சைக்கார பையன் வந்திருப்பாங்க, சோறு கேட்டு காய்ச்சலில் படுத்திருக்காரு, அந்த மாட்டு மூத்திரத்தை குடின்னு சொல்லிட்டு போயிருப்பான், குடிச்சிருப்பாங்க. அது ஏற்கனவே காலையிலே பேராசிட்டமாலும் ஊசியும் போட்டு மருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. மாட்டு மூத்திரம் குடிச்சு சரியானோடனே மாட்டு மூத்திரத்தினால தான் நமக்கு சரியாயிருச்சுன்னு நினச்சிட்டு
ஏற்கனவே சண்டை மாஸ்டர் ஒருத்தர் இருக்கார்ல, அவரை பத்தி கூட நம்ம பேசணும். என் கூட சித்தர் ரெகுலரா படுத்து தூங்கிட்டு இருக்காரு எங்க வீட்டுல,
அவர் இந்த இவர் நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் ஜாகுவார் தங்கம்,
ஜாக்கோ ஒருத்தங்க. அவர் என் கூட தூங்குறாருங்கிற, என் கூட தூங்குறாரு.
இவர்கள் எல்லாமே ஒரு அதாவது ஜாகுவார் தங்கம் படிப்பறிவு இல்லாத ஆளுங்க. அவர் வந்து பெரிய அளவில் படிக்காத ஒரு நபர். ஆனால் ஸ்டண்ட் மாஸ்டர் நல்ல மனுஷன், தொழிலில் வந்து திறமையானவர், பயங்கரமான ஸ்டண்ட் மாஸ்டர். அது எப்படியோ அதே மாதிரி தான் இவன் தொழிலில் படித்தது இன்ஜினியரிங். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா பின்லாடனுக்கு அட்ரஸ் கேட்குறான், என்னன்னே அவனுக்கு தெரில. சரி மாட்டு மூத்திரம் குடிக்கிறான்னா நம்ம ஏன் வந்து bjp காரெலாம் சொல்கிறோம் அப்படின்னா, டே நீங்கள் குடிங்க, உங்கள் கட்சி ஆஃபீஸில் இப்போ கேனுக்கு வாட்டர் கேனுக்கு பதிலாக மாட்டு மூத்திர கேனை வச்சு நீங்கள் பிடிச்சி பிடிச்சி குடிங்க, இல்லை சுட வச்சு குடிங்க, என்ன வேணாலும் பண்ணி தொலைங்க. இதை ஏன்டா மித்தவனுக்கு சொல்கிறீங்க? இவங்கெல்லாம் எப்படின்னா இவன் குடிக்க மாட்டாங்க. சில இதை வந்து முக்கியம்னு சொல்லி மக்கள் மனசில் இந்த படிப்பறிவு இல்லாத ஹியூமன் கேட்டல்ஸ் மக்கள் iit டைரக்டரே சொல்கிறாரு அப்படின்னா நம்புவீங்கல்ல, அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க, புரியுதா?
ஆமா,
சொன்ன iit யோட டைரக்டரே சொல்கிறாரு மாட்டு
இப்ப கோணம் கட்டிட்டு ஒரு சாமியார் இப்படி சொன்னா சிரிச்சுட்டு போயிடுவான். யோ போயா போயா.
ஐயோ போயா முதலான்னு iit director. இதுதான் இவர்களுடைய உள்குத்து வேலை. ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு, ஆனால் இவன் குடிக்க மாட்டான். கேட்டாங்க அப்பா குடிச்சாருன்னு, இவன் குடிச்சேன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, இவங்க அப்பா குடிச்சாருன்னு மாட்டாங்க.
இல்ல, ஆனா நான் குடிக்க ரெடிங்கிறார். பஞ்சகவியம் பஞ்சகவியம் பஞ்சகவியத்தை விற்ப.
அப்ப அதுல இன்னொன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க, அதுக்கு அடுத்த நாள் மறுப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அவன் எவ்வளோ பெரிய டுபாக்கூர்ன்றது தெரியும். அமேசான்லேயே விற்கிதே. அப்போ அமேசானில் வந்து சாணி பவுடர்னு ஒன்று விற்கிது, விஷம், அதை வாங்கி குடிக்கிறியா நீ?
இப்போ அமேசான்ல மாட்டு யூரினுக்கு விற்கிறாங்களா?
இல்லை, பஞ்சகவ்யம்னு சொல்லி 5, அது வந்து மருந்து, அது சித்த மருந்துல பயன்படுத்துவாங்க.
அது இந்த இது நம்மால் படத்துல சோபனா வந்து பாக்கியராஜ் எடுத்து வச்சுருவாங்க.
அது பஞ்ச பாத்திரங்க, நீங்கள் எதாவது குழப்பி விட்டுறாங்க.
பஞ்ச பாத்திரம், அதுல பஞ்சகவியம் இல்லையா?
பஞ்ச பாத்திரம்ன்றது வேற, பஞ்சகவ்யம்.
அதை வந்து பாக்கியராஜ் இப்படி கேட்பாப்புல பஞ்ச பாத்திரம்.
பஞ்சகவ்யம்னா என்ன அப்படி கிடையாது. பஞ்ச பாத்திரம்ன்றது ஒரு சின்ன ஒரு பூஜைக்கு வைக்கக்கூடியது.
உங்களுக்கு இந்த இதெல்லாம் தெரியும் போல, யாகம் யாகம் வேள்வியெல்லாம் தெரிஞ்சிருக்கேன்.
வேள்வி தெரிஞ்சுன்னா நாங்கள் வந்து என்னென்னா ரயில்வே காலனியில் இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு எய்த்த வீடு என்னோட சகோதர சகோதரி என்னுடைய நண்பிகள் எல்லாமே பிராமண.
இப்ப நான் பாக்கியராஜா இருக்கேன், நீங்க சோபனாவா இருக்கீங்களே.
எய்த்த வீடு பிராமண வீடு, ஐயங்கார் வீடு, அதுக்கு பக்கத்து வீடு ஐயர் வீடு, இந்த பக்கம் வேற ஒருத்தர் வீடு, இந்த பக்கத்தில் ஒரு வேற ஒருத்தர் வீடு, ரைட் சைடில் ஒரு அவர்களோடய நான் பல சோபனாக்களோட பல ஒரு ஏன்னா சோபனா வந்து அக்கான்னு தான் கூப்பிடுவேன்.
அப்போ உங்களுக்கு இல்ல இல்ல சோபனா
அவங்க இப்போ பாம்பேல ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. உண்மையிலே சோபனா தாங்க அவங்க பேர். எங்கள் வீட்டுக்கு எய்த்த வீட்டில் அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க.
அப்படியா? இல்ல நான் இது நம்மால சோபனாவை தான் சொல்றேன்.
அவங்க வந்து டெப்டி கலெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க பாம்பேல.
ஓ இல்ல, அந்த சோபனா அளவுக்கு அந்த லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுதே. நான் பாக்கியராஜ் மாதிரி தெரியாம நிக்கிறேன்.
இல்லை அவங்க சரி எய்த்த வீடு தானே, தனித்தனி வீடாக இருக்கும், ஒரு பங்களா டைப்பில் ஓட்டு வீடாக இருக்கும். அந்த காலத்தில் பெரிய பெரிய வீடுகள்.
அப்ப இது நம்மால படம் வர
அவங்க அப்பா வந்து டிஆர்எம்முடைய பிஏ, வேறு அவர் பெரிய அதிகாரி தான். எய்த்த வீட்டில் இருந்தவர் ஒரு அதிகாரி தான்.
இல்ல, இப்ப இது நம்மால படம் வரலைனாலும் உங்களுக்கு பஞ்சகவியம் இதெல்லாம் தெரியும்.
ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா அவர்கள் புழங்குறது வார்த்தைகள் பேச்சுக்கள் எல்லாமே எய்த்த வீடு பக்கத்து வீட்டில் பேசும்போது தெரியும்.
எனக்கு அந்த படம் பார்த்ததுனால தான் தெரியலன்னு தெரியாது எனக்கு.
ஸோ வந்து அந்த மாதிரியான இது இருக்குது. இந்த பஞ்சகவ்யம் அப்படின்னா என்ன அப்படின்னா அது மருந்து தான். எப்படின்னா அதாவது 5 பஞ்சன்னா 5 விதமான பசுவின் பசு தொடர்பான விஷயங்களை சேர்த்து செய்கிறது தான் பஞ்சகவ்யம்.
ஆமா, என்னென்ன இருக்கும்?
தயிர், மாட்டு சாணம், மாட்டு மூத்திரம், அப்புறம் இன்னும் 2 நெய், அப்புறம் இன்னொன்று ஏதாவது ஒன்று சேர்ப்பாங்க, பால்.
பாலா?
இந்த மாதிரி ஒரு 5, அதாவது மாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு 5 இதை வச்சு செய்யறதா பஞ்சகவ்யம். அது வந்து ஒரு மருந்தாகவும் பயன்படும். அது வந்து சித்தால மருந்தாக பயன்படுத்துவாங்க, ஆயுர்வேதாலையும் அதை மருந்தாக பயன்படுத்துவாங்க. அது வந்து அது மருந்துன்றது எப்படின்னா, அதான் இப்போ நம்ம பேசிருக்கும் நீங்கள் கூட சொன்னீங்கல்ல, பன்னி கொழுப்புலேருந்து கூட மருந்து செய்கிறாங்கன்னு.
ஆமா, மருந்து இருக்குங்கிறாங்களே.
மருந்து கொசு மூத்திரத்துலேருந்து கூட இருக்கு. கொசு இல்லை கவுண்டமணி சொல்லுவாங்க, 1 லிட்டர் கொசு மூத்திரம் எடுத்துட்டா கொசு ஒரு கொசு பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இருக்கு இருக்கு.
அல்லது 1 லிட்டர் கொசு மூத்திரம்னா என்ன ஆகும்?
அவன் எத்தனை கொசு பிடிக்கிறதா?
10 கோடி கொசு பிடிக்கணும். பிடிச்சா அது எங்கே போய் மூத்திரம் போய் அது என்ன அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதை கவுண்டமணி சொன்னால் காமெடிங்க, இவன் சொன்னான்னா சீரியஸ்ன்னு சொன்னாங்கன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்?
நல்ல வேளை கொசு மூத்திரம் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாங்களா அவங்க?
சொல்ல இப்போ கவுண்டமணி வந்து அன்னைக்கே சொல்லியிருக்காப்புல. அவர் சித்த மருத்துவராக இருக்கும்போது ஒரு ஒரு குட்டையாக ஒருத்தர் நோயாளி அவர் சொல்லுவா, நீ என்ன பண்ணுற, 1/2 லிட்டரு கொசு மூத்திரம் 1 லிட்டரு இதுன்னு சொல்லி ஏதோ கிடைக்காத பொருளாக சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் கொண்டு வந்தோன்னா உனக்கு மருந்து தயாரித்து தரேன்னு சொல்லுவாங்க. அவன் பார்ப்பான், எங்கே போய் அவன் கொசு மூத்திரத்தை கொண்டு வர்றது அப்படின்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆள் தான் இவங்க. இவங்க அதே தாங்க. அதை வந்து காமெடி ஐஐடியில் காமெடி பண்ணுறாங்க உட்காந்துட்டு. படித்த காமெடியை அவன் வந்து கவுண்டர் பண்ணி படத்தில் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வாட்டு, அதாவது நீங்கள் கொசுவிலேருந்து மருந்து தயாரிப்பாங்க, பன்னி கொழுப்பு, அதாவது பாம்பு விஷம், எதுக்கு பாம்பு கடிக்கு மருந்து, பாம்போட முல்லை முள்ளால் எடுப்பதுன்றது ஒரு இது இருக்குது, நம்முடைய பாரம்பரியத்திலே இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. அதுக்காக மாட்டு மூத்திரத்தை கணக்கு கணக்குன்னு குடிப்பேன்றானுங்க.
லிட்டர் கணக்கில் எங்கள் அப்பா குடிச்சாருன்றான்.
இல்லை உடல் குடல் நோய்கள்லாம் சரியாகுங்கிறார்.
சார் சாப்பிடுன்ற, நான் சாப்பிடு, உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடு, bjp ஆஃபீஸில் வச்சுக்கோங்க, பானையில் கொண்டு வந்து காலையில் ஒரு பானையை பிடிச்சி வைங்க, வரவங்க வரவங்க குடிச்சிட்டு போட்டு யாரும் கேட்க போகிறது, அது உங்கள் இஷ்டம். அண்ணாமலை கூட சொல்கிறாப்புல, அவர் இஷ்டம், அவருக்கு தனிப்பட்ட முறையில் உரிமை இருக்குது, அவருக்கு பிடிச்சிருக்கு அவர் சொல்கிறாரு, ஏன் அதை கருத்து சொல்லக்கூடாதா அப்படின்னு அண்ணாமலை போகிற போல.
iit டைரக்டரா இருந்து சொல்லக்கூடாதுல்ல, தனிப்பட்ட முறையில என்ன
நான் என்ன அதை தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீ உன் வீட்டில் குடி, உன் மகளுக்கு கொடு, மகனுக்கு கொடு, உங்கள் அப்பனுக்கு கொடு, சாப்பிடுங்க.
மாட்டு komiyam எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு
உங்கள் அப்பா, அதாவது உங்கள் அப்பா தானே உங்கள் தாத்தா, உன் மகளுக்கு தாத்தா, அவரெல்லாம் அதை குடிச்சு தான் காய்ச்சல் சரியாச்சு.
ரஸ்னா மாதிரி எல்லாரும் ஒரு டம்ளர் அடிக்கலாம். ஒன்ஸ் மோர் குழந்தைங்க கேட்டு கூட
அடிக்கலாம் கொடு. வர்றவங்களும் சொந்தக்காரவங்க வருவாங்க, அவங்களும் அந்த பஞ்சகவியத்தை கொஞ்சம் கொஞ்சம் பஞ்சகவியத்தை கொடுத்து கொஞ்சம் இதை கோமியத்தை கொடுத்தாங்கன்னா குடிச்சிட்டு போயிடுவாங்க இப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ வந்து என்ன பண்ணுறேன்னா, ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி ஓவராக போகிறாங்க, ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காங்க. இது இப்போ நான் வடநாட்டில் எல்லாத்தையும் நம்புகிறேன். ஒருத்தர் கூட சொன்னார், என்ன பண்ணா கொரோனா டயத்தில் ரொம்ப மூச்சு இழுத்துருக்கு ஒருத்தனுக்கு, ஆக்சிஜனை பிடிங்கிட்டு மாட்டு மூத்திரத்தை மூக்கில் ஊற்றி விட்டுருக்காங்க, இந்த வைரஸை கொன்று செத்துட்டான்,
ஆள் அவுட் ஆயிருப்பாப்ல.
செத்துட்டா உடனே. இதை வந்து யாருன்னா ஒரு மருத்துவர் சொல்லியிருக்காரு, மாற்றத்திற்கான மருத்துவர் சங்கம்னு ஒன்று இருக்காரு.
டாக்டர் ரவீந்திரநாத் சொல்லியிருக்காரு,
ஸோ இப்படி வந்து என்னென்னா, இவன் கடைசி டாக்டர் சங்கமா அவர் சொல்லியிருக்காரு, பல மருத்துவர்களையோ குடிச்சிடாரா செத்து போயிடுவீங்களா அப்படின்றாரு.
டாக்டர் சங்கம்.
ஆனால் அவங்க குடிக்க மாட்டாங்க, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அவன் லூஸு கிடையாது, அவன் யார் காமகோடி வந்து லூஸு கிடையாது. அடுத்தவனை குடிக்க வச்சுட்டு அவன் சேஃப்டியாக இருப்பான். நீ எல்லாம் குடிச்சு சாகட்டும்,
இல்லை இதுல ஒரு சவால் விட்டுருக்காரு, மாட்டு மூத்திரம் வாங்க, அதுல எவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு இது அமெரிக்காவிலே சொல்லியிருக்காங்க, அமெரிக்கால சொல்லியிருக்காங்களா?
நீ குடி வா, நீ ப்ரெஸ் மீட். அமெரிக்காவில் ஐயோ நீங்கள் இப்போ லூசு பயல்களை ஏமாத்துறது எதுக்கு எடுத்தாலும் அமெரிக்கா, நாசா, இது பூராமே கேடுகட்ட டுபாக்கூர். அவனுக்கு என்னன்னே தெரியாதுங்க. நாசாவே சொல்லிருச்சு, அங்கே சிவனோட சிலை இருக்குது, சிவனோட ரூபம் தெரியுது, அங்கே ஓம்னு ஒரு சத்தம் கேட்குது, இப்படியெல்லாம் இதெல்லாம் இவங்களா வாட்ஸ்அப் வாயங்க பரப்பி விடுறதுங்க. ஸோ இதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காமகோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதான் அந்த அவர் டைரக்டர் காமகோடி விட்டுருங்க, இந்த மாட்டு முத்திர காமகோடி என்ன சொல்லுங்க, ரெண்டு கேரக்டரை நம்ம பிரிச்சிட்டோம்ல. அவருக்கு மரியாதை, அவர் iit director, அவர் பெரிய மனுஷன், அவர் பெரிய பதவியில் இருக்கார். இந்த காமகோடி இருக்காங்க, மூத்திர காமகோடி, இவன் என்ன சொல்கிறான்னா, அமெரிக்காவில் பேப்பர் சப்மிட் பண்ணி, பேப்பர் நான் கூட தான் சப்மிட் பண்ணுவேன், நீ கூட தான் பண்ணலாம், ஜேர்னலில் வந்திருக்கு. ஜேர்னலில் வருது அப்படின்னா அது பேப்பர் சப்மிட் பண்ணுவாங்க. அது எவனோ ஒருத்தன் ஏதோ பண்ணியிருப்பான். அதுக்கும் அமெரிக்கா அங்கீகரிச்சுன்னு எப்படி சொல்கிற? WHO ஒரு டுபாக்கூர் நம்மளை பொறுத்த அளவுக்கு. WHOனால அங்கீகரிச்சிருக்கா? இல்லை அவன் மெடிக்கல் மாஃபியா அவனா அங்கீகரிச்சிருக்கானா? எதுவுமே இல்லை.
வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கேட்டால் ஆதாரம் கொடு, பூதாரம் கொடுன்னு மித்தவன்ட்ட கேட்பான். நீ ஆதாரம் கொடு பார்ப்போம், எந்த இதில் சொல்லி. ரெண்டாவது நாள் ப்ரெஸ் மீட் வச்சு இந்த ஒரு கதையை சொல்லி விட்டு போயிருக்கான். 4 பக்கம் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். வாட்ஸ்அப் தகவலை வந்து அனுப்புகிறான் ஆதாரமாக. வேணா வாட்ஸ்அப்பில் எங்கேயா படிச்சுட்டு தேடி
வாட்ஸ்அப்பில் யாருன்னா என்ன வேணாலும் அனுப்பலாம்,
அது பிள்ளைங்க கேள்வி கேட்டிருக்காங்க வளைச்சு வளைச்சு, என்னங்க ஆதாரம் இருக்குது, அது என்ன ஜேர்னலுங்க, யாருங்க சொன்னது, எந்த சயின்டிஸ்ட் சொன்னதுன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை, ஓடி போயிட்டேன். அப்போ இந்த பேட்டிக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு டம்ளர் நல்லா பெரிய மாட்டு மூத்திரத்தை வச்சுக்கிட்டு
குடிச்சிட்டே பேட்டி கொடுத்துருக்கணும்.
ஆமாம் கொடுத்துருந்தா நான் நம்புகிறோம், நீங்கள் நியாயமான ஆள். உங்கள் அப்பா குடிச்சாருன்றதை வந்து இப்போ ஏன் சொல்கிறேன், நீ குடி, இல்லை உங்கள் பிள்ளைங்களை கூப்பிட்டு கொடு. இந்த திருட்டு கும்பல் என்ன அப்படின்னா, இவங்க பூராமே பிற ஜாதிக்காரனை வந்து நம்ப வச்சு இவர் சொல்கிறாரு, அவர் சொன்னால் உண்மையாக இருக்குன்ற மாதிரியான ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு ஒருத்தனை கொண்டு போய் அங்கேருந்து இவனை மூடத்தனத்தை கற்பிக்க சொல்லி ஆதாரம் கேட்டிங்கன்னா, ஏங்க இதுக்கு மேலே என்னங்க ஆதாரம் வேணும்? வேர்ல்டில் நம்பர் 1 ஐஐடி, அதோட டைரக்டருங்க, சென்னை டைரக்டர், அவர் சொல்கிறாரு, நீ என்ன படிச்சிருக்க, உனக்கு என்ன தெரியும், இப்படின்னு ஆஃப் பண்ணுறதுக்கு தான் ஒருத்தனை கொண்டு போய் மேலே உட்கார வச்சுட்டு ஒரு பதவியில் அவனை சொல்ல சொல்லி இவனை முட்டாளாக்குறது.
அவர் இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சு அவர் சொல்லியிருக்காரு, நான் எனக்கு எந்த கட்சி சார்பும் இல்லை, என்னை பாஜக நீங்கள் நினைப்பீங்க, அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு எந்த கட்சி சார்பும் இல்லை, அப்படி எதுவும் நினைச்சிடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் கட்சி சார்புலாம் கிடையாது, ஆர்எஸ்எஸ்காரர். கட்சி இப்போ கட்சி இல்லை சார் மாட்டேன். நீ மாட்டு மூத்திரம் குடித்தோடனே நீ யாருன்னு நாங்கள் சொல்லுவோமே, கட்சி சார்பு இல்லாதவன் தான் உங்களுக்கு தெரியும். இந்த கட்சி நீ சாராதவன்றது, நீ எப்போ மாட்டு மூத்திரம் குடிச்சன்றது ரொம்ப நேர்மையானவன் நடுநிலையானவன்றது நாங்கள் சொல்லிடுறோம்ல. புரியுதா? நம்ம என்ன கேட்குறோன்னா, அந்த டைரக்டரை, மரியாதைக்குரிய ஐஐடியோடைய இயக்குனர், எங்களோட பெரும்பாட்டனார் வழியில் வந்த ஒரு தமிழர், இவங்க அப்படி தானே சொல்லுவான் காமக்கோடி அவர்களை நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, சீமான் பாணியிலே நம்மளும் பேசிட்டு போயிடுவோம், எதுக்கு பிரச்சனை. என்னுடைய பெரும்பாட்டனார் பெற்ற சிறுபாட்டனார் ஐஐடி என்கிற ஒரு மாபெரும் ஒரு நிறுவனம், உலகத்தில் சர்வதேச அளவில் ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய தமிழராக இருக்கக்கூடிய காமகோடி அவர்கள், ஆமாம் காமகோடி அவர்கள், நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு செம்பு மூத்திரத்தை வைத்து நீங்கள் குடிக்க தயாரா, இல்லை உங்களுக்கு பிடித்தமான மாட்டை நீங்களே வரவழைத்துக் கொள்கிறீர்களா, இல்லை நாங்கள் அந்த மாட்டை வரவழைத்து உங்கள் முன்னாடி மூத்திரத்தை பிடிச்சி கொடுக்கணுமா அப்படின்னு என்னைக்குன்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு வந்து நீங்கள் அதை கொடுக்க தயாராக இருக்கும்.
சீமான் பார்வையில் அவரும் தமிழர் தான்.
நீங்கள் குடிச்சிங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னா 3 நாள் தொடர்ந்து நாங்கள் மாட்டோட வரோம், சுட சுட ஹாட் பஞ்சகவ்யம், இது பஞ்சகவ்யம் இல்லை, இது கோமூத்திரம் கொடுக்குறோம். 3 நாள் நீங்கள் குடிங்க. காலையில் காலையில் எவ்வளோ குடிக்க முடியுமோ குடிங்க.
அதிகாலையில் ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டு
இப்போ அதிகாலை அவர் எப்போ விருப்பப்படுறாரோ, ஃபஸ்ட்டு யூரின்னா கூட இப்போ 4:30 கூட போயிடலாம்.
இல்லை, அந்த அதிகாலை ஃபஸ்ட்டு
லைட் எடுத்துகிட்டு கேமராமேன்லாம் கூப்பிட்டு லைட்டை போட்டு.
அது எப்போ வாழை தூக்குன்னு வெயிட் பண்ணணும்.
இல்லை, அது கரெக்டாக அவங்க அங்கே வளர்க்குறவங்களுக்கு தெரியுது எத்தனை மணிக்கு போகும்னு சொல்லி. அது போய்கிட்டே தாங்க இருக்கும். கழனி குடிச்சிக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே தான் குடிச்சிடலாம். அதை நம்ம ஒரு 3 மணிக்கு மேலே முழிச்சிட்டு லைட்டை போட்டு படுத்துடணும் ரெடியாக பானையை வச்சுக்கிட்டு.
சூடாக இருக்கும் அது.
அது பெய்கிறப்ப கரெக்டாக பெய்யிறோம், கப்புன்னு காமக்கொடி எழுப்பி வாயில் கொடுத்துரு. இது அவர் குடிக்கிறாரு, அவர் உங்களுக்கு ஏங்க
வாமிட்லாம் வராதா? ஒரு மாதிரி அருவருப்புலாம் வராது.
ஏங்க மருந்து குடிக்கிறதுக்கு எதுங்க அருவருப்பு வருது? அவங்க அப்பா குடிக்கிறாரு, அவங்க அப்பா குடிச்சிருக்காரு, காய்ச்சல் சரியாக இருக்கும்போது காமக்கொடி குடிப்பார். காமக்கொடிக்கு நம்ம கொடுக்க தயாராக இருக்கோம். எந்த மாடுன்னு சொல்ல சொல்லுங்கள், அவரே மாடை கொண்டு வராரா?
சரி, இது பசுமாடு மூத்திரம் மட்டுமா, எருவு மாடு மூத்திரம்?
நம்ம பசுமாடு மூத்திரம், எரும மாடு மூத்திரம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அப்பயே இப்போ யமன் கூப்பிட்டு போயிடுவாங்க உங்களை.
அப்படி எருமாடு மூத்திரத்துல அந்த பண்பு இல்லையா?
ஐயோ, அது பெரிய தப்பு.
ஏன் அதுவும் ஒரு பெண் இல்லையா? அது என்ன, அதுவும் பால் கறக்குது, அதுவும் பெண் தானே?
அது அது அதோட இனம் வேற, அதில் வைரஸ்லாம் வேற.
ஏங்க என்னங்க, தாய் இதுவும் மடு இருக்கு, இதுவும் பால் சுரக்குது, அதுவும் பெண் தானே?
அதுக்காக நாயும் பெண் தானே, அது நாய் பாலை கொடுக்க முடியுமா? நாய் மூத்திரத்தை கொடுக்கும். ஏங்க பசுன்னு சொல்கிறாங்க நீங்கள் பெண்ணுன்னா எதை அதுக்காக அப்படிலாம் பன்னியும் பெண் தான், அதுக்கு என்ன பண்ணுறீங்க?
ஏங்க அதுவும் பெண், அதுவும் பெண் தானே? எருமையும் பெண் தானே, பசுவும் பெண் தானே? ஏங்க பசுவும் பெண். ஆமா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்கு.
இப்ப காளமாடு மூத்திரம் குடிக்க மாட்டேன்,
அது வேற. அது திமிரு பிடிச்சி போய் எங்கிட்டா சுற்றிட்டு இருக்கேன், அது மூத்திரத்தை குடிச்சு செத்துக்கிட்டு போயிட்டான் என்ன பண்ணுறது?
ஒன்லி பசுமாடு தானா?
ஒன்லி பசு தான் வந்து பல சக்திகளை கொண்ட ரூபத்தை கொண்டது.
இது ஆஸ்திரேலியா ஜெர்சி பசு அது வராது, அது வராது.
அதெல்லாம் வேஸ்ட், டூப்ளிகேட். அதெல்லாம் குடிச்சிங்கன்னா
ஒன்லி நம்ம ஊர் காங்கயம், சிவகங்கை, ராமநாடு,
இல்லை. இந்த நம்ம நாட்டு பசு மாடாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பசுவாக இருந்தாலும்.
வெளிநாட்டு பசு பால் இதை மாடெல்லாம் குடிக்க மாட்டாங்க. கொடுத்தாங்கன்னா அது வேற வேறு ஏதாவது நோய் வந்துடும்.
ஃபாரினர்களுக்கு ஃபாரின் பசு மூத்திரம் குடிக்கலாமா? இங்குள்ள மூத்திரம் இந்த மூத்திரம் தான் உலகம் முழுக்க பசு, தமிழ்நாட்டு பசு மூத்திரம் தான்.
இல்லை, இங்கே வந்து இது இந்துக்கள் இங்கே தானே, இங்கே உலகம் பூரா பசு தான்.
அதுதான் உலகம் முழுவதும்.
காமகோடிக்கு ஒரு 2 செம்பு பார்சல் அப்படின்ற மாதிரி தான். ஆனால் காமகோடி குடிக்க மாட்டான். அவன் வந்து ஊரில் இருக்கவனை கெடுத்து விட்டுட்டு அவன் நல்லா இருப்பான். அதுதான் அவனுடைய இது. சரி, ரைட்டு, ஓகே. அவனை யாருமே கண்டிக்கலை. நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது இருக்குது பாருங்கள், டெல்லியில் modi யோட ஃப்ரெண்டு இவர் இருக்கார்,
யார் அதானியா?
மெடிடேஷன்னு யோகாலாம் பண்ணுவார்ல.
இவரா? யோகி, யோகாவா?
ஆமாம், அதான் பதஞ்சலி ஓனர்.
அவரு பஞ்ச இது ஃபேமஸான பதஞ்சலி. அவர் மேக்சிமம் ட்ரெஸ் போட மாட்டாம அந்த இது பண்ணிட்டார்.
ஆமாம் ஆமாம், பதஞ்சலி ஓனரே வந்து பல கோர்ட்டுகள் கண்டிச்சிருக்கு, ஆங்கிலம் பத்துக்கு எதிராக பேசுகிற மாதிரி ஆதாரம்லாம் இருக்குது.
ஆமா, நீதிமன்றத்தில். ஆமா,
ஆனால் இந்த காமக்கோடியை பற்றி ஒருத்தன் வாயை திறக்கல பாருங்கள், 2 நாள் ஆச்சு.
ஒருத்தன் கண்டிச்சிருக்கானான்னு பார்த்தீங்களா? டெல்லியிலேருந்து சென்னை வரைக்கும் ஒருத்தன் கண்டிக்கலை அப்படின்னா இவங்களோட திட்டம் என்னன்றது புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக பசுமூத்திரத்திலிருந்து கொசு மூத்திரம் வரை இவர்களுடைய அரசியல் என்ன, அது நம்ம ஆண்டிப்பட்டியிலேருந்து அமெரிக்கா வரை இவர்கள் பேசுகின்ற அரசியல் என்ன, இவருடைய படிப்பு என்ன, இவர்கள் பேசுகின்ற அரசியல் என்ன, இது எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத மக்களுக்கு புரிகிற மொழியில அறிவியல் பூர்வமாகவும் இவருடைய அரசியலையும் தொல்லுரிக்கும் விதமாக ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.